பெருந்தலைவர் காமராஜர் இந்திய திருநாட்டில் தன்னை தேடி வந்த பிரதமர் பதவியை அனைத்து முதலமைச்சர்களும் பிரதமர் காமராஜர் தான் பிரதமராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நேரத்தில் அந்த பிரதமர் தன்னை தேடி வந்த பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளாது லால் பகதூர் சாஸ்திரியையும் அதற்கு பிறகு அன்னை இந்திரா காந்தியையும் பிரதமராக்கிய கிங் மேக்கர் பிரதமர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மாபெரும் தலைவர், தமிழகத்தினுடைய அடித்தளத்தை அமைத்து தந்த மகத்தான தலைவர். தமிழகத்தில் அத்தனை அணைக்கட்டுகள், மின்சார திட்டங்கள், தொழிற்கூடங்கள் என்று தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மாற்றி காட்டிய பெருமை பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. இங்கே குடியுரிமை குத்தகைதார் பாதுகாப்பு சட்டம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தில் இருக்கின்ற தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள், பின்தங்கிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் நில உரிமையை அளித்து அவர்களுக்கு அவர் நிலத்திலிருந்து அவர்களை வெளியேற்ற முடியாத சட்டத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட மகத்தான சேவைகளை செய்த காமராஜரை பற்றி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் பேசியிருப்பது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழக முதலமைச்சர் அவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தமிழக காங்கிரஸ் சார்பாக, தொண்டர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோன்ற சரியான நடவடிக்கை எடுத்து திருச்சி சிவா உடனடியாக மன்னிப்பு கோரி தான் பேசியது தவறு என்று மறுத்து அவர் தவறை உணர்ந்து செய்யவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டங்களை காங்கிரஸ் பேரியக்கம் தமிழகம் முழுவதும் நடத்தும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கடுமையாக குறிப்பிட்டு சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அவர் மன்னிப்பு கோர வேண்டும். அவர் மீது தகுந்த நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழக தலைமை தமிழக முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்பதையும் வற்புறுத்தி கேட்டு, அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ் தொண்டர்கள் மிகப்பெரிய போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்துவார்கள். ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜ் என்பது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மகத்தான தலைவர். மற்ற தலைவர்களை மற்ற கட்சிகள் எப்படி பார்க்கிறதோ தெரியாது. ஆனால் காங்கிரஸ் தொண்டர்கள் பெருந்தலைவர் காமராஜரை தெய்வமாக எண்ணுகிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான தலைவரை இழிவுபடுத்திய திருச்சி சிவா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் முழுமையும் காங்கிரஸ் போராட்டம் நடத்தும், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, இப்போ இல்ல காங்கிரஸே வீழ்ந்தது, அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய கட்டுக்கதைகள் தான் வீழ்ந்தது நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமாம், அப்படிதானே.
அப்போ அந்த கட்டுக்கதைகளால தான் காங்கிரஸ் கட்சி வீழ்த்தப்பட்டது.
ஆமாம்.
இல்ல, அப்ப திமுக கருணாநிதி சொன்ன மாதிரி கூடாது மாதிரி திமுக
சாதனைகளை எல்லாம் மறைத்து தானே சொன்னாங்க.
இல்ல, இப்ப திமுக தலைவர் கருணாநிதி சொன்ன மாதிரி கூடா நட்பு கேடாய் முடிந்தது மாதிரி காங்கிரஸ் சொல்லுதாக்கா திமுக பார்த்து கூடா நட்பு கேடாய் முடிந்தது அப்படி
அந்த மாதிரி தான்.
சார், காங்கிரஸோட கைகள் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? காங்கிரஸோட கைகள் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் தைரியமா சொல்றோம் இல்லையா
சார்? இப்போ நீங்க சொல்றீங்க சார், இப்போ உங்களுக்கான தெய்வம் காமராஜர்னு சொல்றீங்க. காமராஜருக்கு இழிவு வரும்போது என்ன சார் காங்கிரஸ்காரங்க இன்னும் பொறுமையா இருக்கீங்க? உங்களோட தெய்வமே காமராஜர் இருக்கீங்க. காமராஜருக்கு இழிவு வந்துட்டு இனிமே என்ன பொறுத்து இருக்கிறீங்க? என்ன சைலண்டா இருக்க காரணம் என்ன காங்கிரஸ்?
தவறான இதை வந்து பரப்பிருக்காங்க, தகவலை வந்து
வெளிப்படையா வாங்க தொண்டர்கள்
அவர் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ண போறீங்களா? நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி திருச்சி சிவா மேல
வக்கீல் தான் பேசுறாரு, வக்கீல் மகேந்திரன்.
அதாவது காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய திருச்சி சிவா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள மன்னிப்பு கேட்கலன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக அவர் மீது கிரிமினல் வழக்கு தொடரப்படும். எப்படி அது எங்களுக்கு தெரியல. ஒருவேளை வந்து அவர் தலைமைக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி விடணுங்கிறதுக்காக அப்படி பேசுறாருங்கிற ஒரு சந்தேகம். அது அவர் அது ஒரு சந்தேகம் ஏற்படுது.
இப்போ சமூக வலைதளத்தில் அவங்க காமிச்ச மாதிரி முன்னாள் முதலமைச்சரோட பதிவுன்னு ஒரு பேப்பரையும் பரப்புறாங்க. அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறது நீங்க எதுவும்
இல்லை, திருச்சி சிவா மேலே தான் ஒரு மன்னிப்பு கேட்கலாம் நடவடிக்கை.
சார் இப்போ வந்து இல்லை, கடைசியா வந்து காமராஜர் வந்து கருணாநிதி கையை பிடிச்சி இனிமே தமிழ்நாட்டை நீந்தாப்பா பாதுகாக்கணும்னு சொல்லி சொன்னதாகவும் திருச்சி சிவா சொல்லியிருக்காரு. ஆனா அதை வந்து திருச்சி வேலுசாமி முற்றிலுமா மறுத்திருக்காரு. ஏன்னா குறிப்பாக அவர் 2 மாதமாக யாரையும் பார்க்கல, தன்னோட உயிர் போகும்போது யாருமே பார்க்கல, கால்லாம் வீங்கி யாருமே பார்க்காத சூழ்நிலையில இது போன்ற ஒரு பொய்யான தகவலை திமுக பரப்பிட்டு இருக்கிறதா திருச்சி வேலுசாமி சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது காமராஜர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல், மகாத்மா காந்தி, நேருஜி போன்ற தலைவர்களோடு இணைந்து பழகியவர். அவர்களுக்கு இணையாக பழகக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவர்.
வராரு. அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
முதலமைச்சர் உடனடியாக
கால அவகாசம் வேணும்ல.
இப்பதான் பத்திரிகை மூலமா தலைவர் சொல்லியிருக்காங்க, தகவல் போட்டோம்.
முதலமைச்சர் கிட்டத்தட்ட நேற்று நடந்தது 24 மணி நேரத்துக்கு தாண்டிட்டு இன்னும் அவருக்கு தெரியாம இருக்க.
இப்பதானே இவங்க பத்திரிகையில சந்திச்சிருக்காங்க, கோரிக்கை இப்பதானே
பேச்சுக்கு அவர்
இப்பதான் கோரிக்கை வச்சிருக்காங்க.
கேக்குறாங்கன்னா ஊடகத்துல வந்துதான் முதலமைச்சர் தவறுன்னு தெரியணுமான்னு கேக்குறாங்க.
இல்ல, இது இப்பதானே இது விஷயமா மூத்த தலைவர் பத்திரிகை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரிசல்ட்டை பார்த்து
ஆனா முதலமைச்சருக்கு தெரியாது, இதுவரை தெரியாது இதை பத்தி.
அது எங்களுக்கு தெரியல.
ஏன்னா மாநில தலைவரே கண்டனம் தெரிவிச்சிருக்காருல, செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிக்காரு. எல்லாரும் தொண்டர்கள்
நாங்க இப்பதான் மூத்த தலைவர் பத்திரிகை செஞ்சு சொல்லியிருக்காங்க, அதோட ரிசல்ட்டை பார்த்துக்கோங்க.
நேத்து அவர் சிவா பேசின கருத்துக்கு நேற்று பதில் கொடுத்த ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
உத்தரவிட்டதை தான் நான் பேசினேன். இதை வந்து பெரிய விவாத பொருளா மாத்த வேண்டாம்.
அப்ப கூட அவர் வந்து இதுக்கான ஒரு வருத்தமோ மன்னிப்போ எதுவுமே கேட்கல. இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான் அதுல வந்து குறிப்பிட்டிருந்தார் தவிர்த்து வருத்தமோ மன்னிப்போ எதுவுமே அந்த வார்த்தையை வந்து அவங்க பதிவு செய்யவே இல்லை. அதுல.
அவர் கொடுத்த விளக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கிடலை. அது திருச்சி சிவா கொடுத்த விளக்கத்தை ஏற்றுக்கிடலை. அதனால தான் அந்த தவறான தகவல் தான்.
சரி, அப்படியே வருவோம். கருணாநிதி இல்லாம தமிழக முதலமைச்சரோட அப்பா சொன்னாருன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்றீங்க?
அதுவும் தவறான தகவல் தான்.
தமிழக முதலமைச்சரோட அப்பா.
காமராஜரை பற்றி இந்த பிரச்சனையில யாருக்கு சொல்லியிருந்த கருத்தும் தவறு. அவரை மாதிரி ஒரு எளிமையான தலைவர் வந்து இந்தியாவிலே கிடையாது.
நன்றி.